ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசரசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டு வருகிறோம். 735வது நாமாவளி மித்யா ஜெகத் அதிஷ்டானா.
மித்யா ஜகததிஷ்டானா முக்திதா முக்திரூபிணீ.
இதுவும் ஒரு ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தினுடைய தேவதை தான். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் 100க்கும் மேற்பட்ட வழிபாட்டு ரகசியங்கள், சிற்பசாஸ்திர குறிப்புகள், மந்திர ரகசியங்கள் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் இந்த நாமாவளிக்கு ரெண்டு விதமான விளக்கம் இருக்குது. ஒரு விளக்கம் சந்நியாசிகளுக்கு உரியது, ஒரு விளக்கம் சாமானியர்களுக்கு உரியது. இப்போ மித்யான்னா என்ன அப்படின்னா பொய்ன்னு அர்த்தம். அந்த பொய்யிலையும் ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்க. என்னன்னா, ஒரு பொருள், சாமான்யமாக ஒரு பொருள், ஒரு உலகத்தில் ஒரு சாதாரணமாக ஒரு கிளிஞ்சல் எடுத்துக்குவோம், இல்லை ஒரு நம்ம பெண்கள் அதிகமாக அணிஞ்சிக்கிற ஒரு கவரிங் எடுத்துக்குவோம், கவரிங் நகை. அந்த கவரிங் நகை வந்து பார்க்கறதுக்கு அப்படியே தங்கம் மாதிரியே மின்னும். ஆனால் தங்கத்துக்கு உண்டான எந்த குணமும் அதுக்கு கிடையாது சுபாவத்தில். அந்த மாதிரி ஒரு பொருளாக காண்பிப்பது வேறு பொருளாக இருக்கின்ற பண்பை உடையது. அந்த பண்புக்கு தான் மித்தியான்னு பேர். இப்போ வந்து ஒரு உண்மையான தங்கத்துக்கு உண்டான சுபாவம் இந்த கவரிங் தங்கத்துக்கு கிடையாது. ஆனால் அப்போ இந்த உண்மையான தங்கத்தை மித்தியான்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, அது சத்தியம் அது. ஆனால் உண்மையான தங்கம் மாதிரி வேற ஒரு பொருள் இருக்கு பாருங்க, அதுதான் மித்தியா அப்படின்னு சொல்லுவோம். உலகியலுக்கு புரியிற மாதிரி ஒரு விளக்கம் இது.
ஜெகத் அப்படின்னா உலகம்னு அர்த்தம். அதிஷ்டானா அப்படின்னா அதுக்கு அடிப்படையாக, அதை ஆளுவதாக, அதிலிருந்து பிரிக்க முடியாததாக இருக்கக்கூடிய பண்பு. பொய்யாகிற இந்த உலகத்திற்கு அடிப்படையாக திகழ்பவள். இந்த உலகம் ஒரு பொய் தோற்றம் அப்படின்னு ஞானம் சொல்லும். இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே மாறிட்டே இருக்கா மாதிரி தோணும், ஆனால் சுபாவத்தில் மாறுதா? மாறாமலே இருக்கா மாதிரி தோணும், ஆனால் எல்லாம் மாறி போயிடும். இது வந்து அத்வைத சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய ஒரு நாமாவளி தான். என்றாலும் இதை வந்து நம்ம கிரியா முறையில் பார்த்தோம்னா அந்த காலத்துல எல்லாம் ஒரு மரபு இருந்தது. பாலை, பாலை சார்ந்த நிலம். இது வந்து தமிழகத்தில் சொல்கிறேன், தெற்கத்தி பக்கத்தில் உள்ள விளக்கம் சொல்கிறேன் நான். இந்த பாலைனா என்ன அப்படின்னா, திரிந்தது பாலை, குறிஞ்சி முல்லை நெய்தல் பாலை. மலை மலை சார்ந்த இடம், காடு காடு சார்ந்த இடம், கடல் கடல் சார்ந்த இடம், வயல் வயல் சார்ந்த இடம். இந்த நான்கு நிலம்தான் இருக்குது. இந்த நான்கு நிலமும் இயற்கையின் சீற்றத்தினாலேயோ இல்லை மனிதர்கள் செய்து கொள்ளுகிற யுத்தம், ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்குவான். அந்த காலத்தில் யுத்தம்லாம் எப்படி நடக்கும்னா, ஒரு ராஜா இன்னொரு ராஜாவை தாக்கினானா அந்த ஊரை கொளுத்தி விடுவான். அவன் மனசில் என்ன தோணுதோ அதான். அங்கே இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் கவர்ந்து கொள்வான். அவனுடைய நாட்டுக்கு கொண்டு போய் அந்த மக்களுக்கு பங்காக கொடுப்பான். பசுமாட்டையெல்லாம் திருடின்னு போவான், அடிமையாக்கி அழிச்சுன்னு போவான் மக்களை. இது மாதிரிலாம் நிறையா இந்த யுத்தத்தில் வரும். அப்படி யுத்தம் பண்ணி அவனுடைய நாட்டுக்கு அழிச்சுன்னு போகிறதுனால அந்த செழிப்பாக இருந்த நாடு சற்று திரிஞ்சு பாலையாக மாறும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பண்புக்கு பாலைன்னு சொல்கிறோம். அந்த பாலை நிலத்தில் கொல் தவ்வை அப்படின்னு ஒரு தேவதை வழிபாடு செய்யப்பட்டதா இலக்கியங்களில் பார்க்க முடியுது நம்மளால். அது பேர் கொற்றவை அப்படின்னு சொல்கிறோம். இன்றும் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில்களில் கோஷ்டம் என்று சொல்வார்கள், பஞ்ச கோஷ்டம்னு சொல்லுவோம். சிவன் கோயில்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையார், பிரம்மா இந்த சிலையோட துர்கா சிலை இருக்கும். அது ஒரு பெற மாதிரி வச்சுருப்பாள். அந்த பெறையில் இருக்கக்கூடிய அந்த துர்கை தான் அதுக்கு அதிதேவதை. அந்த மித்யா ஜெகத் அதிஷ்டானா அப்படிங்கிற தேவதைக்கு அதிதேவதை அவ தான். இந்த நாமாவளி இந்த சம்பிரதாயத்துக்கு அவ வந்து கொல் தவ்வைன்னு பேர். இந்த பாலை இப்போ இது வந்து வடக்கத்திலையும் இந்த துர்க்கை வழிபாடு இருக்கு. வடக்கத்தி துர்க்க வழிபாட்டையும் தெற்க பக்கத்தில் கும்பிடுற துர்க்க வழிபாடும் முற்றிலும் முற்றிலும் வேறானது.
அந்த தேவி மகாத்மியம் வேற மாதிரி, அதனுடைய விளக்கம் அதனுடைய செயல்படலாம் வேற. தெற்கத்தி பக்கத்தில் வரக்கூடிய துர்க்கை வழிபாடுங்கிறது வேற. இது தமிழகத்திலேயே அந்த வழிபாடு இருந்திருக்கு. தமிழ் சார்ந்த மக்கள் வணங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு வடுகர்கள் என்று பெயர். இந்த பாலை நிலத்தில் வசிக்கிறவர்களுக்கு வடுகர்கள் அப்படின்னு பேர். அவர்களுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சரியான உச்சி வெயில், அந்த வெயிலில் ஒரு மாதிரி ஒரு வறண்ட பண்புடையவர்களாக இருப்பாங்க. அந்த பக்கத்தில் கடந்து போகிற எல்லாரையும் கொலை பண்ணுறது, திருடுறது, அடித்து உதச்சி அவள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை வாங்கிக்கிறது. அந்த அவன் அந்த பாலை நிலத்தை கடந்து போகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் வாங்கிடுவான். இதை பெரும்பாலும் அந்த மாதிரி போகிற வழக்கம் இருக்கான்னா இருக்குது. என்ன காரணம் என்னென்னா, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுனா இந்த வியாபார நிமித்தமாக வெளியூர் போகிறவா அவெல்லாம் இருக்காளோ இல்லையோ, அவெல்லாம் அந்த சரக்கெல்லாம் எடுத்துன்னு போவாளோ இல்லையோ, அவள் வந்து ஒரு தடியாளோடையே போவாள். என்றாலும் இந்த நிலத்துக்குள்ளே வரும்போது அவர்களிடத்தை அடித்து பறித்து அதை வந்து வாழக்கூடிய அந்த பகுதி மக்கள், இந்த மக்கள் வணங்கின தேவதைக்கு மித்யா ஜெகததிஷ்டானான்னு பேர். அது துர்கை. அதை இந்த துர்கை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், அந்த பகுதியில் உள்ளவனுக்கு அது வந்து சப்போர்ட் பண்ணும், அவனுக்கு தான் அது உழைச்சி கொடுக்கும். அந்த மக்கள் வந்து அதை வழிபாடு, அவர்கள் வழிபாடும் ரொம்ப கொடுமையாக இருக்கும். என்ன கொடுமையாக இருக்கும் அப்படின்னா, உயிர் பலியிட்டு வழிபாடு செய்வான். அதை மாதிரி கொண்டு வந்து அது மாதிரி அந்த அம்பாளுக்கு ஒரு பங்கு கொடுப்பான். அதில் அந்த அம்பாள் செய்கிற வித்தையில் ஒரு சிறப்பு வித்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஆள் ஒரு வைசியர்கிட்ட நிறைய பொருள் இருக்குது, அதை கொள்ளையடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மித்யா ஜெகததிஷானா இந்த தேவதை, இந்த கொற்றவை பல வடிவம் உடையவளாக காட்சி கொடுப்பா. ஒரே நேரத்தில் அந்த இன மக்களை அதிகமாக இருக்க மாதிரி அந்த எதிரி கண்ணுக்கு தெரியும். அவர்கள் என்ன நினச்சிப்பா, ஆஹா நம்ம மாட்டின்ட்டோம், இனிமே நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு எல்லா சொத்தையும் இழந்துட்டு போக வேண்டியதான். அந்த மாதிரி ஒரு மாயா வித்தையை பயன்படுத்தி உலகியல்ல செல்வத்தை பறித்து வாழக்கூடிய ஒரு பண்பு. எனக்கு பாலை நிலத்தில் அப்படி ஒரு சூழல் இருந்திருக்கு. இதை நான் ஒரு வரலாற்று பதிவாக தான் சொல்கிறேன். சாமி வந்து எந்த ஒரு பண்பையும் சாமிக்கு நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது. அம்பாளுக்கு எந்த விதமான பண்பும் கிடையாது. ஆனால் அது இடம் சார்ந்து, வணங்குகிற தன்மை சார்ந்து, அவளுக்கு அவ கேட்குற வரம் சார்ந்து அனுகிரகம் பண்ணுறது.
ராமனை கொல்லணும் அப்படின்னு ராவணன் கேட்டாலும் சரிம்பார், ராமன் வந்து ராவணனை கொல்லணும்னு கேட்டாலும் சரிம்பார். ரெண்டு பேருக்குமே வலு உள்ளது வாழுங்கிற மாதிரி தான். அப்போ இந்த இடத்துல என்ன விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, மித்யா ஜெகததிஷ்டானா அப்படிங்கிற நாமாவளி வந்து முழுக்க முழுக்க வேதாந்தம் சார்ந்து பொருள் கொள்வது மிகச்சிறந்தது. இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு பிரிவும் இருந்திருக்கிறது. இதை பெரும்பாலும் அரசர்கள் ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு இந்த தேவதையை பயன்படுத்தியிருக்கா. ஒரு குறுகிய போர் வீரர்களை காமிச்சு மிகுந்த படைபலம் உள்ளவர்களாக காட்டி அந்த எதிரிக்கு அச்சுறுத்தி அந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு இந்த சாமியை பயன்படுத்தியிருக்கா நல்ல வகையில். அதனால் சாமி கிட்ட நல்லதும் கெட்டதும் இல்லை, நாம் பயன்படுத்திக்கிற விதத்தில் இருக்குது. சாமிக்கு பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. தர்மா தர்ம விவர்ஜிதா. அதனால சாமி வந்து ஒரு கெட்டதுக்கு செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட மனசில் இடம் கொடுக்காதீங்க. மீண்டும் மீண்டும் உங்கள் பாதார விந்தங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாமாவளி ஒரு வரலாற்று பதிவு. அந்த காலத்தில் ராஜாக்கள் ஒரு 10 படையை வச்சுப்பான், இந்த அம்பாளை போய் கும்பிடுவான். அந்த அம்பாளோட பலத்தில் ஒரு 100 பேர் அவன் பின்னாடி நிற்கிற மாதிரி தெரியும். அவன் எதிரியை வந்து அது கலங்க வைக்கும், அவனுடைய புத்தியை குழப்பும். ஒன்றை மூணாக காமிக்கும், ஆணை பெண்ணாக காமிக்கும், பெண்ணை அலியாக காமிக்கும், எருமையை குதிரையாக காமிக்கும். அந்த மாதிரி மாற்றி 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 காமிச்சு சித்தத்தை குழப்பி அந்த எதிரிக்கு உள்ளது என்னன்னு விளங்காம, ஆனால் அந்த அம்பாலை உபாசனை பண்ணுறவனா அந்த மாயை தெரியாது, எதிரிக்கு தான் அந்த மாயை தெரியும். அதுதான் மித்யா ஜெகத அதிஷ்டானான்னு சொல்கிறது. அதனால் அந்த மாதிரி பண்ணி ஒரு எதிரியை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு வழி, வெற்றியை தரக்கூடியவள். அதனால தான் கொற்றவைன்னு வச்சுருக்காங்க. கொல் தவ்வை, கொல்லுபவள் அப்படின்னு அர்த்தம் எதிரி. அந்த காலத்தில் அதை கேட்டிருக்கான், அம்பாள் அதை கொடுத்துருக்கா. அதனால தான் நம்ம வந்து அந்த சிந்தனைக்கெல்லாம் போகக்கூடாது, அந்த எண்ணம்லாம் நமக்கு வேண்டாம். அதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளியை நாம் சொன்னால் என்ன பலன் அப்படின்னா, எப்பொழுதுமே மன தெளிவை தரும், தைரியத்தை தரும். சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம இழந்துட்டோம்னா ரொம்ப வருத்தப்படுவோம். ஒரு சில பொருள்லாம் நம்மளை கையை விட்டு போயிடுதுன்னா அது அந்த சோகத்துலேருந்து வெளில வரதே நம்மளால முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பண்புலேருந்து இந்த தேவதை வழிபட்டால் அப்படியே அந்த இழந்தவைகளிலிருந்து மீண்டும் பெற்று ஒரு வளத்தை தரும். எந்த விதமான நஷ்டத்தையும், இப்போ இந்த வியாபாரத்தில் உள்ளவாள்லாம் இந்த தேவதையை அதிகமாக கும்பிடுவா. அந்த நஷ்டத்தை இழந்ததையெல்லாம் உடுப்பா, புதுசாக இனிமே வரும், அப்படியே வரும், லாபமாக வரும் அப்படின்னா இழந்தவைகள் அத்தனைகளையும் நீக்கி புதிதான ஒரு லாபத்தை, ஒரு வரவை, ஒரு வெற்றியை தருவதற்கு இந்த தேவதை அப்படியே கூட இருந்து ஒத்தாசை பண்ணும். அதை செய்து பலன் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.